அம்மா பக்கத்துல இருந்து தரிசனம் பண்ணுங்க வாங்க பரவாயில்லைங்க ஆத்தா முகத்தை பார்த்தா போதும் அதனாலதான் பக்கத்து ஊர்ல இருந்தா கூட தினசரி கோவிலுக்கு வந்து போயிட்டு இருக்க ஆத்தா உனக்கு மட்டும் இல்லம்மா உன் குடும்பத்துக்கே துணையா இருப்பா அப்ப நான் போயிட்டு வர சாமி ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை அம்பாள் சன்னதிக்கு வந்திருக்கீங்க எல்லாம் நல்லபடியா நடக்கும் சரி ஊ போதும் ஐதீகம் அதுக்காக சன்னதி கதவு எப்போதுமே திறந்து இருக்கும் அதை கதவு முடிக்க போகுதோ என்ன விவரம் போகுதோ தெரியும் மந்திரமூர்த்தி மந்திரமூர்த்தி ியா என்ன பார்க்கறீங்க அரூபமா இருந்து உருவமா மாறுறது ஆண்டவனுக்கு மட்டுமே உள்ள அம்சம் நீ சாதாரண மனுஷன் தானே சாதாரணமாவே வரலாமே தூணுல இருப்பா துரும்புலி இருப்பா அந்த கடவுள் மட்டும் இல்ல தான் என் மந்திர சக்தி அந்த மகாசக்தியை பெருசு மந்திர போட்டி நாம ரெண்டு பேரும் ஒரே குரு கிட்ட தான் மந்திரம் கத்துக்கிட்டோம் நான் சாமியாரா இருக்கேன் நீ சாமியாவே மாறணும்னு ஆசைப்படுறீங்க சரி சரி என்ன தேடி வந்திருக்கீங்க உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும் அங்க பாருங்க ஆச்சாரியா எப்படியா வரவேற்பு பிரபாதம் உண்மையிலேயே உனக்கு மந்திர சக்தி ரொம்ப அதிகம் பங்குக்கு நீ வரவேற்பு கொடுத்துட்டேன் ஏன் பங்குக்கு நான் ஏதாவது வேணாமா இந்த கோட்டமாரியம் பிரசாதம் சம்பழமா ஆமா உன் கையால பிழைஞ்சு சாறு எடுத்து கொடுக்க முடியுமா மலைய பொருட்டு கையில கூழாங்கல்ல கொடுக்குறீங்களா இப்ப பாருங்க நீ கடவுள் மந்திரமூர்த்தி மாரியம்மன் காலடியில் இருக்கிற எலும்பிச் சம்பளத்துக்கே இவ்வளவு சக்தி அவளுக்கு எவ்வளவு சக்தி அவளுடைய கண்மலருக்கு எவ்வளவு சக்தி இதெல்லாம் புரிஞ்சுக்க நான் வரேன் கோட்ட மாரியம்மன் கண்மலருக்கு அவ்வளவு சக்தியா எனக்கு அந்த கண்மலர் போன நான் இப்போவே போறேன் தோட்ட மாரியம்மா பேருக்கேத்த மாதிரி நீ மாரியம்மன் தான் ஓ சக்தி எல்லாம் இந்த கண்மலர்ல இருக்கிறதா கேள்விப்பட்ட இந்த கண்மலர் எனக்கு வேணும் இந்த கண்மலர் என் கைக்கு வந்தா நான் கடவுள் ஆயிடுவேன் நீ பெருங்கல்ல ஆயிடுவேன் உங்கக கொஞ்சம் பேசணும் பலமா அடிபட்டு இருக்கு அதனால அவருக்கு ரெண்டு கல்லி பார்வை போயிடுச்சு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர் எப்படியாவது அவருக்கு பார்வை கொடுத்துருங்க நான் டாக்டர் தான் கடவுள் இல்ல உங்க புருஷனை மருந்தால குணப்படுத்த முடியாது எனக்கு மாய மந்திரமும் தெரியாது இருங்க பக்தர்கள பாத யாத்திரை இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு அபயக்குரல் என்ன கூப்பிட்டு மாதிரி இருந்துச்சு அதான் வந்த நான் கும்பிடுற கோட்டை மாதிரியே உங்களை அனுப்பி வச்சிருக்கா சாமி

அதை வச்சும் புருஷனுக்கு பார்வையை தர முடியும் அப்படின்னா நான் எப்படியாவது கோவிலுக்கு போய் ஆத்தாவோட கண் மலரை கொண்டு வந்துடுறேன் சாமி ஆனா அது பெரிய பாவம்மா வேற வழியே இல்ல சாமி ஒரு பொண்ணுக்கு புருஷன்தான் தெய்வம் அந்த தெய்வத்துக்காக இந்த பாவத்தை செஞ்சுதான் ஆகணும் சாமி இங்குக்கு போய் உன்னை பாக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு என்ன மன்னிச்சு கொடுத்த கடலை தான் திரும்பி கேக்க வருவாங்க ஆனா இந்த பாவி கொடுத்த காணிக்கையே திரும்ப எடுக்க வந்திருக்கு சொல்றது உனக்கு புரியலையா கண் மலர திருட வந்திருக்கு கோவில தீ விதிச்சப்போ பூ விதிச்ச மாதிரி சந்தோஷப்பட்டு இப்ப உன் கண் மலர பறிக்கிறப்போ நெருப்புல நிக்கிற மாதிரி நிக்கிற நிக்கிறேன் செய்ய போறது பாவம் தான் அந்த பாவத்துக்காக எனக்கு என்ன தண்டனை விடாலும் கொடு ஆனா என் புருஷனுக்கு பார்வையை திருப்பி கொடுத்தாயே விதிய நான் திருடி ஆயிட்டேன் என்னால நீ குருடியாக போற

நீங்க ரெண்டு பேரும் வேஷம் தான் போட்டீங்க நான் உருவமே மாறினே எப்படி குருகாரோ நாங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு ஆஃப் பண்ணவர் ஆகுது நீங்க ஆஃப் செகண்ட்ல அப்படி இப்படி உருவத்தையே மாத்திடுறீங்களே அதானே எப்படியா இப்படித்தான் போவீங்களா வேஷம் போட்டு எனக்கு ஏமாத்திட்டீங்களே மீனாட்சி மீனாட்சி வந்துட்டியா மீனாட்சி மீனாட்சி கண்மலர் பத்திரமா புதுமா போதும் எங்கம்மா இருக்க குருடன் அரை அழைச்சிட்டு கண் பார்வை போயிடுச்சுன்னு போய் சொல்லி ஆத்தாவோட கண்மலர் பறிக்க வச்சிட்டீங்களே ஓ ஆக்டிங் புட்டுக்குச்சா இத பாரு கண்மலர் கூட பாத்தி பணத்தோட போயிட்டீங்க ச்சே தப்புக்கு இது あっ <laughs> வேப்ப மரம் இல்ல வேப்பலக்காரி அந்த கோட்டை மாரியம்மன் கூட இருக்கிற கோவிலா ஒண்ணு நீ இந்த கண்மலரை ஊக்கிட்டு ஒப்படைக்கிற அந்த பாவிக கைக்கு போகாம நீதான் இதை காப்பாத்தணும் இந்த கண்மலரை மட்டும் இல்ல குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்கிற என் குழந்தைய நீதான் காப்பாத்தணும் இந்த வேப்பம் மூலம் பெரிய சுவிஸ் பேங்கா இதுல கண்மலர் வச்சு எடுக்க முடியாதா இப்ப